Nebuchadnezzar ராஜாவின் சிலை கனவு.
பாபிலோனில் ராஜா நெபுகாத்நேச்சருக்கு உறங்க முடியவில்லை. ஒரு கனவு அவரை துயரப்படுத்தியது. மறக்க முடியாத ஒரு தரிசனம். நெபுகாத்நேச்சர் சாஸ்திரிகளையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைக்கச் சொன்னான். தன் கனவையும் அதன் அர்த்தத்தையும் விளக்கும்படி உத்தரவு இட்டான். ஆனால் யாராலும் சொல்ல முடியவில்லை. அந்த நேரத்தில் தானியேல் தனது தேவனிடம் பிரார்த்தித்தான். கர்த்தாவே, எங்கள் மீது இரக்கம் கொள் என்று விண்ணப்பித்தார். பின்பு தானியேல், அரசே, அந்த தரிசனத்தில் ஒரு பிரமாண்டமான சிலை தோன்றியது. அது பிரகாசமானதும் அச்சுறுத்துவதுமானது. அதன் தலை பொன், மார்பில் வெள்ளி, வயிற்றில் வெண்கலம், கால்களில் இரும்பு மற்றும் மண் கலந்த பாதங்கள். பின்னர் மனுஷக் கைகளால் வெட்டப்படாத கல் கீழே விழுந்தது. அது சிலையின் பாதங்களை மோதியது. சிலை தூளாயிற்று. தானியேல் விளக்கினார். அரசே, தங்கம் பாபிலோன் உமது ராஜ்யம் பொன் போன்றது. ஆனால் உம்மைத் தொடர்ந்து மற்ற ராஜ்யங்கள் எழுந்து வரும். வெள்ளி மேதோபேர்ஷியா, வெண்கலம் கிரேக்கம், இரும்பு ரோமா, இரும்பு மண் பாதங்கள் பிரிந்த இராஜ்யங்கள்.
மனித கையால் வெட்டப்படாத ஒரு கல் வானத்திலிருந்து விழுந்து சிலையின் பாதங்களை சிதறடித்தது. ஒரே நொடியில் சிலை முற்றிலும் நொறுங்கிப் போனது. அது மண்ணின் தூசி போல் காற்றில் பறந்தது. அந்த கல் ஒரு மிகப்பெரிய மலையாகி முழு பூமியையும் நிரப்பியது. கடவுளின் நித்திய ராஜ்யம். ராஜ்யங்கள் எழும்பும், ராஜ்யங்கள் விழும். ஆனால் தேவனின் ராஜ்யம் என்றென்றும் நிலைக்கும். இனிமேல் சம்பவிக்கப் போகிறதை மகாதேவன் ராஜாவுக்கு தெரிவித்திருக்கிறார். சொப்பனமானது நிச்சயம், அதன் அர்த்தம் சத்தியம் என்றான்.